பாகிஸ்தான் துணையோடு சதி திட்டத்தோடு நடைபெற்ற பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து ஏற்றுமதி இறக்குமதி ரத்து இன்றைக்கு தபால் கூட வரக்கூடாது இருந்து கொரியரும் தபால் கூட இந்தியாவுக்கு இந்தியாவிலிருந்து அனுப்ப முடியாது சட்டத்துக்கு புறம்பாக தங்கி இருப்பவர்களை வெளியேற்றுவது சாதாரண விசாக்களை ரத்து செய்து அவர்களை பாகிஸ்தானுக்குள் அனுப்புவது மீண்டும் அனுப்புவது தூதரக அலுவலர்களின் எண்ணிக்கையில் கட்டுப்பாடு தொடர்பு குறைவு வெளிநாட்டு தலைவர்களோடு பகல்காம் பிரச்சனைகளை எடுத்து கலந்து ஆலோசித்து அவர்களுடைய ஆதரவை திரட்டுவது முப்படை தளபதிகளை சந்திப்பது எதிர்க்கட்சி தலைவர்களை சந்திப்பது போன்ற தொடர் நடவடிக்கையின் இடையே நாளை போர் பதட்ட ஒத்திகை நிகழ்ச்சிகள் கூட நடைபெற இருக்கிறது இதற்கிடையே மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு சுற்றறிக்கை அனுப்பி இருக்கிறது இந்தியா முழுவதும் அந்த சுற்றறிக்கையை சுட்டிக்காட்டி நேற்றைக்கு எங்களுடைய மாநில தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு அவர் தெரிவித்தபடி வழிகாட்டியபடி மாவட்ட ஆளுநருக்கு மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய அந்த அறிக்கையை சுட்டிக்காட்டி நீங்களும் இங்கே தமிழகத்திலே தங்கி இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை கண்டறிந்து மத்திய அரசின் உத்தரவுப்படி உள்துறை அமைச்சகத்தின் சுற்றறிக்கையின்படி அறிக்கையின்படி நீங்கள் உடனடியாக வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழகத்தில் அனைத்து மாவட்ட ஆட்சியரிடமும் கோரிக்கை மனுக்கள் அளிக்கப்பட்டது அதே சென்னையில் மாவட்ட ஆட்சியரிடமும் இந்த மனு அளிக்கப்பட்டது மனுவை பெற்றுக்கொண்ட அவர் நடவடிக்கை எடுப்பதாக கூறி அதுக்கு ஒப்பமிட்டு எங்களுக்கு மீண்டும் அந்த கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள் இதுவரை நடவடிக்கை எடுத்திருந்தாலும் சரி எடுக்காமல் இருந்தாலும் சரி விரைந்து எடுக்க வேண்டும் எந்த ஒரு பாகிஸ்தானியரும் இங்கே இருக்கக்கூடாது என்று இந்திய நாடு எடுத்த முடிவு அதை உடனடியாக விரைந்து நிறைவேற்றுங்கள் என்று இந்த மனுவை கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்து வந்திருக்கிறோம் இதில் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள் இந்த பணி நடக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள் இல்லை அந்த டீட்டெயில் அவங்க சொல்லலை ஏன்னா தமிழ்நாடு முழுவதுக்கும் சென்னை மாவட்ட ஆட்சியர் சொல்ல முடியாதுல்ல அதனால தமிழக அரசு தான் சொல்லணும் தமிழக அரசு அந்த அறிக்கையை வெளியிடலாம் இதுவரைக்கும் எத்தனை பேர் அப்படி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வெளியிடலாம் இல்லை அதை எதுவும் சொல்லலை நாங்கள் கூட இனிமேல் நம்ம பொதுமக்களுக்கும் இதில் பங்கு இருக்கு பொதுமக்கள் கூட அப்படி யாராவது நீண்ட நாட்களாக வந்து தங்கி இருந்து உதாரணத்துக்கு பாருங்கள் நம்ம மிதமாக இருக்கிற காரணத்தினால பங்களாதேஷை சேர்ந்தவர் திருப்பூரில் ஏழு வீடு கட்டியிருக்காரு ஐசிஐசிஐ பேங்கில் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா லோன் வாங்கி கட்டியிருக்கார் பங்களாதேசத்தை சேர்ந்தவர் எந்த அனுமதியும் இல்லை சட்டபூர்வ அனுமதி கிடையாது இது போன்ற தெரியும் பேர் இங்கே இருக்கலாம் பொதுமக்கள் கூட அப்படி யாராவது இருந்தால் அடையாளம் கண்டு அரசாங்கத்துக்கு தெரிவிக்கலாம் எங்கள் அலுவலகத்துக்கு தெரிஞ்சால் கூட முறைப்படியான அதிகாரிகளுக்கு நம்ம அந்த தகவலை கொண்டு போகலாம் அதனால் விரைந்து இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் பாகிஸ்தானியர் மட்டுமல்ல பல பகுதிகளில் பங்களாதேஷை சேர்ந்தவர்களும் சட்டத்துக்கு புறம்பாக எந்த விஷா இல்லை பாஸ்போர்ட் இல்லை எதுவுமே இல்லாமல் இங்கே வந்து இருக்கிற ஒரு வாய்ப்பு உலகத்தில் எந்த நாட்டிலையும் இந்த சூழ்நிலை இருக்காது இதுக்காக தான் பிரதமர் சிஐஏ கொண்டு வந்தாங்க அதற்கிமையாக அரசியலுக்கு தான் பார்த்து ஒழிய இன்றைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது கூட இது எல்லோரும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் நீங்கள் வேண்டுகோள் இது தமிழ்நாடு அரசுக்கும் இது வேண்டுகோள் வைக்கிறோம் மாவட்ட ஆட்சியர் கொடுத்தா தமிழ்நாடு கொடுத்த மாதிரி தானே சார் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் காங்கிரஸ் கட்சியின் ஒரு நிர்வாக சீர்கேடால் எத்தனை உயிர்களை இந்தியா பழி கொடுத்திருக்கிறது என்பது நமக்கு தெரியும் இதே காஷ்மீரிலே ஐம்பத்தெட்டாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் நமது ராணுவ வீரர்களும் சரி பொதுமக்களும் சரி ஐம்பத்தெட்டாயிரம் பேர் கொல்லப்பட்டதற்கு காங்கிரஸ் தான் காரணம் அந்த காங்கிரஸ் தலைவர் பாரத பிரதமரை குறை சொல்வது அரசியல் காரணத்திற்காக சொல்கிறார் மும்பை தாக்குதலில் இருந்து வரிசையாக உரி இருந்து நாம் இருபத்தோரு தாக்குதல் நடந்திருக்கிறது காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சியில் அவங்க என்ன செஞ்சாங்க ஐநா சபைக்கு லெட்டர் எழுதுனாங்க ஆனால் இன்னைக்கு எத்தகைய நடவடிக்கை ஒவ்வொரு மாவட்டத்திலும் வரைக்கும் இன்னைக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் பாகிஸ்தான் தெளறி போயிருக்கு சிந்து நதியை உடைப்போங்கிறாங்க உடைச்சி பார்க்கட்டுங்கிறார் பிரதமர் உலக நாடு ரஷ்ய அதிபர் உள்பட அமெரிக்கா உள்பட இந்தியா பக்கம் நிற்பாங்கிறாங்க இதெல்லாம் காங்கிரஸ் கட்சி பண்ணிச்சா மும்பை தாக்குதலுக்கு பிறகு ஒரு ஐநா சபைக்கு ரொம்ப கடிதம் வச்சிருந்தாங்க இந்த காங்கிரஸ் கட்சி சவுதி இருந்தார் மன்னரோடு தெரியாத அவருக்கு அதனால தான் காஷ்மீர் போகலன்னு இங்க பங்களாவில் இருந்தாரா சவுதி அரேபியா சுற்றுப்பயணத்தை ரத்து பண்ணிட்டு தான் பிரதமர் இந்தியாவுக்கு வந்தாரு அடுத்த அரை மணி நேரத்தில் அமித்ஷா ஹெலிகாப்டர் பரவிட்டு போனாங்க காங்கிரஸ் கட்சிக்கு அதெல்லாம் தெரியாது சார் அவங்க கோலைகளாகவே ஆட்சி நடத்துகிற கட்சி இன்றைக்கி வீரம் செறிந்த கட்சியாக இன்றைக்கு பாஜக ஆட்சி நடக்கிறது என்பது கார்கேக்கு தெரிந்தாலும் அரசியல் ரீதியாக இது போன்று பேசுவது வழக்கம்தான் அவர் பேசுறது தவறுன்னு அவருக்கே தெரியும்